தானம் செய்யக்கூடாது என்று சொல்லப்படும் சில பொருட்கள் பின்வருமாறு: சமையல் பாத்திரங்கள், வீட்டு பயன்பாட்டு பொருள்கள், துடைப்பம், முறம், தங்க நகைகள், வெள்ளை நிற பொருட்கள், அரிசி, உப்பு, பால் போன்ற உணவுகள், எண்ணெய், காசு, தயிர், இரும்பு பொருட்கள், பயன்படுத்திய துணிகள், செருப்புகள், பூஜை பொருட்கள், நூல், நெய் ஆகியவை. விளக்கம்: சமையல் பாத்திரங்கள். சமைக்க பயன்படுத்தும் பாத்திரங்களை தானம் செய்யக்கூடாது, ஏனெனில் அவை வீட்டில் லட்சுமியின் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. வீட்டு பயன்பாட்டு பொருள்கள், துடைப்பம் மற்றும் முறம் போன்றவற்றை தானம் செய்தால் அவை வீட்டில் உள்ள செல்வத்தை வெளியே கொண்டு செல்லும் என்று கூறப்படுகிறது. தங்க நகைகள். நம்முடைய தங்க நகைகளை தானம் செய்யக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. வெள்ளை நிற பொருட்கள். மாலை ஆறு மணிக்கு மேல் வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யக்கூடாது. உணவுப் பொருட்கள். அரிசி, உப்பு, பால் போன்ற உணவுப் பொருட்களை தானம் செய்யக்கூடாது. மற்ற பொருட்கள். எண்ணெய், காசு, தயிர், இரும்பு பொருட்கள், பயன்படுத்திய துணிகள், செருப்புகள், பூஜை பொருட்கள், நூல், நெய் போன்றவற்றை தானம் செய்யக்கூடாது, ஏனெனில் அவை ஒருவரின் இல்லத்தின் நல்லிணக்கத்திற்கு தடைகள் ஏற்படுத்தக்கூடும்.